கை வச்சுட்டு இருக்க அப்படின்னு. தருண் சகோதரரே, ஏன் சாமி இப்படி ஒரு கமெண்ட் போட்டிருக்க? என்னை பார்த்தா உனக்கு உன்னோட ஒரு அக்கா மாதிரி தோணலையா? இந்த மாதிரி ஒரு மோசமான கமெண்ட் போட்டிருக்க. ஏன் சாமி, ஏன் தம்பிமா? ஆமா இருக்கேன் பாலா ப்ரோ, யார் கூட இருக்க இப்போ அப்படின்னு ஷாம் சர்மா சொல்லியிருக்காங்க. நான் கோயம்புத்தூர் அக்கா. ஓ கோயம்புத்தூர். இதுக்கு முன்னாடி வந்திருக்கல தங்கப்பிள்ளை, சொல்லியிருக்கியாடி சரண்யா தங்கம், ஞாபகம் இல்லடி தங்கப்பிள்ளை. பாம்பையே அச்சா உலகத்துல வாழ்வதை விட போவதே மேலே. ஏன் பாலனை அப்படி சொல்ற? யாது முறை யாருக்கு சகோ வணக்கம் அப்படின்னு தெருவில் கூப்பிட்டுருக்காங்க. திவ்யா சகோ தமிழ் வணக்கம் யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. அன்பு மகளுக்கு அப்பாவின் இரவு வணக்கம். வாங்க சலீமப்பா வணக்கம். சலீமப்பா நல்லா இருக்கீங்களா? வாங்கப்பா வணக்கம். அக்கா நான் தருமபுரி. தருமபுரி சூப்பர் சூப்பர் தருமபுரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ளை. தினமுமே 9 மணிக்கு வாங்க சரியா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஒரு தங்க பிள்ளைங்களா. வீட்டுக்காரியுடன் தான் சரவணா. விஜய்னா Harini சில நாள் கழித்து இப்பதான் உங்கள் முகம் தெளிவாகவும் அழகாகவும் உள்ளது. மிக்க நன்றி அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம் விஜய் அண்ணா. வாங்க இசைமா, ஹாய்ங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் இசைங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ராதாகிருஷ்ணன் அண்ணா தமிழ் வணக்கம். யாது முறையிட கூப்பிட்டுருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து உங்க ரசிகை. ஐயோ சாம் தங்கம், கோயம்புத்தூர்ல எனக்கு இன்னொரு ஒரு ஒரு இன்னும் ஒரு ஒரு உறவு இருக்காங்க, இன்னும் ஒரு உறவு இருக்காங்க. நாகராஜன் ராஜா, அவங்களும் வந்துட்டு என்னோட உறவு தான். அவங்களும் வந்துட்டு கோயம்புத்தூர் தான். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல அவங்களும் ஒருத்தர். நீங்கள் எப்பவுமே சரியான பாதையில் தான் செல்கிறீர்கள். அருமை மகிழ்ச்சி. சேரி கேஸ்மா ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்பா 30வது லைக் போட்டுவிட்டேன். மிக்க சந்தோஷம் சலீம் அப்பா. நாடக மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அது வந்து என்னோட அண்ணன் தான். அது பேரு பாலா. அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணனும் வந்து live போடுவோம். சரியா? நாடக மீடியா அண்ணனோடது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தர்மபுரியிலிருந்து உங்கள் ரசிகை திவ்யா தங்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள. நீ படிக்கிறடி சாமி, வேலைக்கு போறியாடி தங்கம்? சதீஷ் சகோ ஓ முருகா சகோ தமிழ் வணக்கம். யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. பிடிக்கும் சரண்யா என்று சொன்னால் கார்த்திக் வா, இப்போது நாம் திருமணம் செய்து கொள்வோம். நீ வீட்டுக்கு நீ இப்போ வந்து ரொம்ப தவறு ஏதாவது இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரண்யா கிட்ட. ஓகே கிஷோர்னா. ஹாய் தங்கச்சி, நீ எனக்கு வாங்க முருகன் அண்ணா. வணக்கம் முருகன் அண்ணா, உடம்பு நல்லா இருக்காண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? KSN வணக்கம். சாப்பிட்டது சலீமா புசைக்கு 32 லைக்கு மிக்க சந்தோஷம். தென்றல் அண்ணா கருப்பட்டி வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு பாலானி சொல்லியிருக்காங்க. ரசியா சலீம் சகோ அப்படின்னு யாது முறை அப்படின்னு என்ன கூப்பிட்டுருக்காங்க. ரசியா சலீம் சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் முருகன் ப்ரோ நலமா விஜயனை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டுருக்காங்க. KS சகோ ஹீரோ வணக்கம். முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. சாம் சரண் அப்படின்னு யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ வணக்கம் கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா ஈ தெரியும், நீ எதுவும் கமெண்ட் கொடுக்கலையான்னு தெரியும். கலைவிஜி சகோ இனி இரவு வணக்கம் முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. வாங்க JK வணக்கம். ஹாய் ஜேகேமா, நல்லா இருக்கீங்களா? உங்க சித்தி கிட்ட கேட்டீங்களா என்னை பத்தி ஏதாவது கேட்டீங்களா ஜேகேமா?
இனிமேல் தான் ரஷ்யா சலீம் சகோ, இன்று சாம்பார் தான் ஸ்பெஷல் சொல்லியிருக்காங்க கேஎஸ்மா. ஏன்னா வியாழக்கிழமை வந்து கேஎஸ்மா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. கரெக்டு தானே கேஎஸ்மா? சரண்யா சகோ தமிழ் வணக்கம். யாவது உங்களை சொல்லியிருக்காங்க. Hi sister, hi Jeeva, hi Jeeva தங்கம், தாங்கள் எந்த ஊருடி சாமி? சிஎஸ் சகோ ஹீரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. பிரபாகரன் சகோதரரே, இது என்ன ஒரு மோசமான கமெண்ட்டு? ம். முருகன் சகோ, முருகன் சகோ இரவு, முருகன் சகோ வணக்கம் நலமா கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டேன். சைலண்ட் வாட்சக்கா, ஏன் தங்க பிள்ளை பாலானு கூட வம்பு இழுக்கலையா? மது சகோ தமிழ் வணக்கம். யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா நம்ம live 20 பேர் இருந்தாலும் 200 கமெண்ட் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா. அகிலன் தங்க ரொம்ப நன்றி செல்லம். யாது முறை கே சகோ முருகன் எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஜீவா சகோ கேஆர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க அர்ஜுன் சகோ வணக்கம். வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா மேடம்? நல்லா இருக்கீங்களா மேடம்? நீண்ட நேரத்திற்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். வாங்க அர்ஜுன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சாம் அகிலன் சகோ யாது முறை யாரு கீழே கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ live முடிந்த பிறகு தான் சாப்பிடணும் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. அது வரையும் வந்துட்டு கேஆர்சிமா யாது முறை யாரு கீழே விரதம். என்னோட லைவை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களாம் சாப்பிடுவாங்க. அப்படிதானே? ரெண்டு பேரும் அப்படிதானே? கார்த்தி வருத்தத்துடன் அவளை அனுப்பி வைத்தாள். சரண்யா மறைந்து நின்று கார்த்திகை ரசித்தாள். பிறகு வீட்டிற்கு சென்றால். சரண்யாவிடம் இருந்து.